நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 10K subscriber தாண்டிடுச்சு நண்பா. எனக்கு சத்தியமாக என்ன சொல்கிறதுனே சொல்லிட்டு தெரில. பார்த்தீங்கன்னா வேறு லெவல். அதாவது அந்த சந்தோஷத்தை வந்து எப்படி வந்து நான் சொல்கிறது, இல்லை அது எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்ல தெரில. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன். 10Kனா சும்மாவா நண்பா? 1000 பேரா 2000 பேரா, என்னை நம்பி 10,000 பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறீங்க. அதே மாதிரி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண நண்பர்களுக்கும் சரி, இனிமேட்டு சப்போர்ட் பண்ண போகிற நண்பர்களுக்கும் சரி நண்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சாலும் தெரியலனா எனக்கு தெரிஞ்ச கமெண்ட்டை நான் தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியாததை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது நான் கேட்டாவது கண்டிப்பாக சொல்லுவேன் நண்பா. அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. அதே நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வரதில்லை நண்பா, எல்லாமே மேலேருந்து கீழே ஓட்டுறது தான் வரும். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஆள் இல்லை நண்பா. நான் ஒருத்தனே மேலேருந்து கீழே வீடியோ அப்படியே எடுத்துக்கிட்ட வேண்டியதான் நண்பா. அதனால தான் வீடியோ வந்து பார்க்க மொக்கையாக இருக்குது. இல்லைன்னா வச்சு பார்த்தீங்களா இந்த வீடியோ பாருங்கள், ஓரளவுக்கு பார்க்க நல்லா இருக்கா, எப்படி நீட்டாக கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து தேதின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி சரியாக மத்தியானம் 12 மணிக்கு நான் உள்ளே போய் பார்க்குறேன். வேறு லெவல், நினச்சி கூட பார்க்கல 10,000 சப்ஸ்கிரைபர் சீக்கிரம் முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பா. ஒரே இன்ப அதிர்ச்சி, யாராவது 10,000 சப்ஸ்கிரைபர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 67 பேர் தேவைப்பட்டது. வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். 175 வியூஸ் போயிருந்தது மத்தியானம் 2 மணிக்கு போட்டிருந்த வீடியோவில். மத்தியானம் 2 மணிக்கா முன்னாடியே போட்டேன் நண்பா. ஆமாம் ஆமாம், முன்னாடியே வந்து போட்டேன். 11 மணிக்கே என்னமோ வீடியோ போட்டேன். அன்றைக்கி 12 மணிக்கு போய் பார்க்குற வேறு லெவல், நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுருச்சு. ஓகே நண்பா, எல்லாமே உங்கள் சப்போர்ட்டு தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுவேன் நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் எனக்கு இங்கிலீஷ்னாலே அலர்ஜி.
அதனால தான் நண்பா சொல்கிறேன். அதே மாதிரி ஏன்டா நீ செய்கிற வீடியோலாம் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ இது இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் என்னன்னே தெரியாத நிறையா பெரிய இடத்து பசங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதாவது கிராமத்துலேயே இருப்பாங்க, இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அதே மாதிரி சென்னையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷின் இருக்கிறது தெரியும், எப்படி வேலை செய்யும், என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் பையனோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வரும். அதே மாதிரி விவசாயத்துக்கு தேவையான கருவி, ரெண்டாவது விவசாயத்தை பற்றியும் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோட் ஃபார்ம், கவ் ஃபார்ம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வீட்டில் போயிட்டுருக்கு நண்பா. அதுக்குள்ளே தஞ்சாவூர் வந்துட்டோம், அதனால் அந்த ஐடியா கொஞ்சம் தள்ளி வச்சுருக்குது. ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கோட் ஃபார்மும் கவ் ஃபார்மும் பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இயந்திரத்தில், அதாவது டிராக்டர் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஓட்டினா எப்படி மீதி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம் நண்பா. தமிழில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் உடனுக்குடனே ரிப்ளை வந்துடும் நண்பா. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கிலீஷுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம். நம்மலாம் எப்படின்னா காலேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர். அதனால தான் நண்பா சொல்கிறேன். Okay, bye.